Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால், ரீசெண்டாக வந்து சில கமெண்ட்ஸ் படிச்சாங்க. அது படிச்சோன்னு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதில் என்னடா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது ப்ரோ தனுஷை பற்றி மட்டும் பேசுகிறீங்க, நீங்கள் வந்து அதர் ஆக்டர்ஸ் பற்றி பேசலாமே, இன்னொன்று வந்து நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் சரியான இன்ஃபர்மேஷனா, நீங்கள் வந்து தனுஷ்னா பற்றி மட்டும் போடுறீங்களே, ஏன் அதர் ஆக்டர்ஸ் பற்றி போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் தனுஷனை பற்றி மட்டும் போடுறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், எதுக்கு ஹாலிவுட்டில் தமிழ் நடிகர்கள் எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, இந்தியாவில் எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, எதுக்கு ருசோ பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா மட்டும் செலக்ட் பண்ணோம்? Because Dhanush வந்து ஒரு கிரேட் ஹியூமன் பீயிங், ஓகேங்களா? நீங்கள் சினிமாக்குள்ளே வளரணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷனுக்கும் எவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஓகேங்களா? அவர் வந்து சினிமாக்குள்ளே வரும்போது ஓகே அந்த பையனுக்கு நல்ல டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையன் வளர்ற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பண்ண அனிருத் சார் மியூசிக் வந்து பயங்கரமாக வச்சுட்ருக்காங்க, ஹுக்கும் போட்டுட்ருக்காங்க. இதுக்கு எல்லாரும் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் காரணமாக இருப்பான்னு நினைக்கிறீங்க? அனிருத் சார் டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி மக்களுக்கு தெரிய வச்சது தனுஷனா தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்குற பெரிய ராக்கிங் ஸ்டாராக இருந்தாலும் தனுஷ்னாவோட டிஎன்ஏ காம்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரீசனாகவே இருந்திருக்கு. இன்னொன்று தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் சார் வளர வரைக்குமே கூட வந்திருக்காரு. சிவகார்த்திகேயன் சார் வளர வரைக்கும் பயங்கர சப்போர்ட்டாக இருந்தார். லைக் எதிர்நீச்சலாக இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து 3 படத்தில் இருக்கட்டும் சரி, பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து அவர் வளர வரைக்கும் காரணமாக இருந்தாங்க. தனுஷ்னாக்கு நடந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்குமே நடந்திருக்காதுங்க. தன்னோட பெற்றோர்கள் யார் அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸாக ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கொடுமையை தாண்டி அதுக்கப்புறம் தன் நட்பை வந்து பார்த்தீங்கன்னா கலக்கப்படுத்தாங்க சுஜிதா அவர்கள். கார்த்திக் குமார் சார் கொடுத்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யாரடி நீ மோகினி திரைப்படத்தில் இருந்து நடிச்சது ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்க போர்ட்ரேட் பண்ண விதமாக இருக்கும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி தனுஷ் ஃபேன்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும் சரி. ஸோ ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக விமர்சனமாக இருக்குங்க. அவரோட மனைவி முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் நான் சந்திச்சிருக்காங்க. ஈவன் அனிருத் சாரும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா குடும்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ விமர்சனத்தை தாண்டி தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா பல நேஷனல் அவார்ட்ஸ், பல ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் சொல்லிட்டு பல அவார்ட்ஸ் வந்து வாங்கிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட அவார்ட்ஸ் வந்து வாங்கி குவிச்சிருக்காங்க. தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இன்றைக்கும் நம்பர் 1 தமிழ் ஸ்டாராக வந்திருக்காங்க. IMDbல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாலிவுட் போகும்போது தன்னை கருப்பாக இருக்க ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் ஹிந்திக்காரங்க பொறுத்த வரைக்கும் கருப்பாக இருந்தாலே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதையும் பிரேக் பண்ணிவிட்டு அங்கே இருக்க ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லைக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராஞ்சானெல்லாம் பயங்கரமாக ஓடிச்சு. ஸோ அப்படி ஒரு நடிகனை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவை பற்றி மட்டும் ஏன் பேசுகிறீங்க, மதுரை அதர் ஆக்டர்ஸ் பற்றி பேசுங்க சொன்னால் அதர் ஆக்டர்ஸ்க்கு நடந்த கொடுமையோட தனுஷ்னாக்கு நடந்த கொடுமை அதிகம். அந்த கொடுமையை ஃபேஸ் பண்ணிவிட்டு தனுஷ்னா சாதிச்ச விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேறு லெவல். உண்மையாகவே சொன்னால் எனக்கு வந்து அவரை பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ மனுஷன் இவ்வளோ தாண்டியும் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து ஓவர் கம் பண்ணி ஓவர் கம் பண்ணி ஓவர் கம் பண்ணி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு குளோபல் ஸ்டாராக இருக்காங்கன்னா சும்மா கிடையாது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா மேட்டர் கிடையாது, பண்ணனாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம தனுஷ்னாக போகிறோம், ஒரு லைக் சப்ஸ்கிரைப் வரல, வியூஸ் வரல, லைக்ஸ் வரலன்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம பண்ணுறது பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கான ஆதரவுகள் சில பேர் ஒரு 5 பேர் அவரை பாசமாக நம்ம கமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.